Hi friends, Mahanadhi next promo வந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்காத திருப்பங்களோடு சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு அழகான காதல் கதை, காதல் ஓவியம். நிவின், காவேரி எல்லாரும் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வராங்க. விஜய் கேட்குறாரு, ஏன் காவேரி இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன்னு சொல்கிறாரு. நிவினும் கூட்டிகிட்டு வந்து விட்டதில் விஜய்க்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. நிவின் கூட வந்ததில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுதாங்க உண்மையான காதல். இதே இடத்துல வந்து அந்த யமுனா இருந்திருந்தா காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மூஞ்சி தூக்கி மோட்டு வாயில வச்சுக்கின்னு இருப்பா. அப்படியே மூஞ்சியெல்லாம் மாறி சந்தேக பேயோடு அலைஞ்சிருப்பா. ஆனால் நம்ம விஜயோட கேரக்டரை பாருங்கள். உண்மையாகவே விஜய் நிவின் இந்த இடத்துல அழகான ஒரு கேரக்டர் தான். காவேரி வந்து நீங்கள் சட்டைலாம் போட்டுக்க தேவையில்ல, பனியனோடு இருங்கன்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் கழட்டிட்டு பனியன் நல்லா சுத்தமாக தொடச்சி விட்றா. அந்த இடத்தெல்லாம் வேப்பிலை தூவி அழகாக சுத்தமாக படுக்க வைக்கிறா. அப்படியே விஜய் தோள் மேலே சாயிரா பாரு. தான் புருஷனுக்கு அம்மா இருக்கிறத கூட பார்க்காத அந்த இடத்துல அவ்வளோ ஒரு காதலை காட்டி அந்த தோள் மேலே சாயிரா. உண்மையிலேயே அழகாக இருந்தது. அடுத்தது எபிசோடில் அவள் காட்டுற அன்பு காதல்.